இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. தூய பரலோக அன்னை ஆலய தேர்பவனி கும்பிடு சரணம் திருவிழா. ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி என் பெரியநாயகிபுரம் தூய பரலோக அன்னை ஆலய திருவிழா ஆகஸ்ட் ஆறில் கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதையொட்டி பங்கு தந்தையர் ஜேசு நசேரன் பெரியநாயகிபுரம், குழந்தைராஜ் டி சவரிபுரம், ஸ்டாலின் வெம்பார், தேவராஜ் தும்மு சின்னப்பட்டி, சிவகங்கை கிறிஸ்தவ வாழ்வு பணிக்குழு செயலாளர் இன்பட்ராஜ், சிவகங்கை மறை மாவட்ட முதன்மை செயலாளர் டெல்லஸ் ரோச், மாநகர் இளையோர் இறை அழைத்தல் பணிக்குழு செயலாளர் பினோல்டன் ஆகியோர் தினமும் மாலை மறையுறை சிந்தனை வழங்கினர். இதன் தொடர்ச்சியாக இரவு புதிய தேர் கூண்டு திறந்து வைக்கப்பட்டு விழா திருப்பலி நடந்தது. இதில் சோமநாதபேரி பங்கு தந்தை ஜெகதீஷ் நவநாள் திருவிழா சிந்தனை உரையாற்றினார். உலக அமைதி, பேராசை நீக்கம், மனிதநேயம், மழைப்பொழிவு குறித்து பேசினார். பத்தாம் நாள் திருவிழாவாக அதிகாலை தேரடி திருப்பலி தேர்பவனி நடைபெற்றது. அருட்பணியாளர் ஆல்வின் இத்தாலி திருப்பலி உரையாற்றினார். தேர்பவனியின் பின்பு ஏராளமான இளைஞர்கள் கும்பிடு சரணம் எனும் வேண்டுதல் நிகழ்ச்சியில் ஈடுபட்டனர். சாயல்குடி பங்கு என் பெரியநாயகிபுரம் பங்கு தந்தை மற்றும் பெரியநாயகிபுரம் கிராம இறை மக்கள் நவநாள் விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். வணக்கம்.
அதன் தலைகளில் ஏழு மணிமுடிகள் இருந்தன. அது தன் வாளால் விண்மீன்களின் மூன்றில் ஒரு பகுதியை நிலத்தின் மீது இழுத்து போட்டது.
அவரை என்றும் நான் போற்றுவேன்.
அவர் புகழை ஊரெல்லாம் சாற்றுவே.
இனிய உள்ளம் மகிழுமே, இறைவன் அருள் பெருகுமே.
இனிய உள்ளம் மகிழுமே, இறைவன் அருள் பெருகுமே.
உண்மையிலும் நன்மையிலும் இறைவன்.
என்றார். இயேசு கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
முதல் வாசகம். பெண் ஒருவர் காணப்பட்டார். அவர் கதிரவனை ஆடையாக அணிந்திருந்தார். வேதனைப்பட்டு கடும் துயரத்துடன் கதறினார். வானில் வேறொரு அடையாளமும் தோன்றியது. இதோ நெருப்புமயமான பெரிய அரக்க பாம்பு ஒன்று காணப்பட்டது. அதன் தலைகளில் ஏழு மணிமுடிகள் இருந்தன. அது தன் வாளால் விண்மீன்களின் மூன்றில் ஒரு பகுதியை நிலத்தின் மீது இழுத்து போட்டது.
தொழில்களில் வெற்றி காணவும், எமது பங்கின் வளர்ச்சியில் பங்கு தந்தையுடன் முழுமையாக ஒத்துழைக்கவும், எடுத்துக்காட்டான மக்களாக வாழவும் அருள் பொழிய வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
அன்போடு தந்தருளுமே.
தாயும்.
காணிக்கை கொண்டு வந்தேன் இறைவா, கனிவுடன் ஏற்றருள்வாய்.
என்னிடம் உள்ளதெல்லாம்
காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திரு அவை அனைத்து நலன்கள்
அர்ப்பணித்து உம் திருமகனாகிய எங்கள் ஆண்டவரை தாழ்ச்சியினால் கருத்தரித்த தூய மரியாவினுடைய ஒன்பதாவது வணக்க நாளின் கொண்டாட்டத்தில் உமக்கள் நாங்கள் கொண்டு வரும் இக்காணிக்கைகள் உமக்கு உகந்த. ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவதும் எப்பொழுதும் கன்னியான தூய மரியாவினுடைய திருவிழா வணக்க நாளில் நாங்கள் உம்மை போற்றி புகழ்ந்து மாட்சிப்படுத்துவதும் மெய்யாகவே தகுதியும் அறமும் ஆகும். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி மெய் வருத்த கூலி தரும் அப்படின்னு அவர் சொல்லும் பொழுது நான் சிந்தித்து பார்த்தேன். இந்த உலகத்திலேயே நான் கரையை கடந்து விடுவேன் என்று தொடர்ந்து முயற்சிக்கின்ற ஒரு படைப்பு எது என்றால் அதுதான் கடல் அலையாக்க இருக்கிறது. இந்த கடல் அலை நான் எல்லையை தாண்டுவேன் தாண்டுவேன் என்று முயற்சித்து மீண்டும் உள்ளே செல்கிறது, மீண்டும் வெளியே வருகிறது.
எனவே வெற்றி பெறும் வரை முயற்சிக்க வேண்டும். இந்த முயற்சி முழுமையான பலனை தரும் என்பதனை இந்த கடல் அலை சுட்டுகிறது. நீங்கள் சற்று சிந்திச்சு பாருங்க.
இந்த கடல் அலை அந்த முயற்சியில் வெற்றி பெற்றால் என்ன ஆகும் நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். இரண்டாயிரத்தி நான்கிலே நீங்கள் அறிவீர்கள், டிசம்பர் திங்கள் அந்த நாளில் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறிலே பார்த்திருப்பீர்கள், கடல் பொங்கியது, ஆழி பேரலையாக வந்தது. அதற்கு முன்னால் எம் எந்த ஒரு அறிவாளியும் மனிதனின் அறிவும் நிற்க முடியவில்லை. ஆம், அருமையான இறை மக்களே, அதற்கு தெரிகிறது, விடாமுயற்சிக்கு எடுத்துக்காட்டு நான் நான் வெற்றி பெற்று விட்டால் நீங்கள் தோல்வி அடைந்து விடுவீர்கள் என்று அந்த கடல் அலை சொல்வதை பார்க்க முடிகிறது.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.